எல்லோருக்கும் வணக்கம். திருச்சி டு மதுரை நேஷனல் ஹைவேல திருச்சியோட நியூ சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வர தீபாவளிக்குள்ளே ஓப்பனிங்க்கு கொண்டு வர மாதிரி பிரம்மாண்டமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அரௌண்டு 48 ஏக்கரில் 350 கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. வர தீபாவளிக்குள்ளே லைவ்ல கொண்டு வரணும்னு பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் நடந்துட்டுருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்ட் லொக்கேஷன்லேருந்து ஒரு 7 மினிட்ஸ் டிரைவில் ரீச் ஆகிற மாதிரி நாகமங்கலம் எஸ்எஃப்எஸ் பப்ளிக் ஸ்கூலுக்கு வெரி க்ளோஸராகவே நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ணியிருக்கோம். At the same time Sowdambika group of இன்ஸ்டிடியூஷனோட செல்லம்மாள் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. எஸ்எஃப்எஸ் ஸ்கூலுக்கு அடுத்து செல்லம்மாள் ஸ்கூலுக்கு முன்னாடியே நம்ம கம்பெனியோட ப்ராஜெக்ட் வந்துடும். At the same time Panjappur new bus ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு 7 மினிட்ஸ் டிரைவில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி Royal Castle phase 1, phase 2 இது ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ராயல் கேஸ்டல் ஃபேஸ் 3 அதோட வியூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இதை லான்ச் பண்ணி புக்கிங்ஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த பகுதியில் எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு நல்ல ஹை ஸ்டைல் அம்யூனிட்டிஸோட நம்ம ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே நல்லா அகலமான காங்கிரீட் ரோடு, எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். சுற்றி காம்பவுண்ட் வால் ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு ஷார்ட் டைமில் மிகப்பெரிய அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய லொக்கேஷனில் ரீசனபிள் ப்ரைஸில் இந்த சைட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 70% வரைக்கும் லீடிங் பேங்க்ஸில் லோன் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ அவசியம் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 100% இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணும். Thank you very much.